அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கிறாய் என்றால் அது சும்மா கோயின்சிடென்ஸ் இல்லை. நீ நீண்ட நாட்களாக காத்திருக்கிறாய், ஜெபம் செய்தாய், கண்ணீர் சிந்தினாய், அமைதியாக பொறுத்தாய். ஆனால் மனசுக்குள் ஒரே கேள்வி, எப்போது? காத்திருப்பு வெளியில் தெரியாத போர். காத்திருப்பு என்பது சும்மா நேரம் கழிவது இல்லை. அது இரவில் தூக்கம் இல்லாத வலி. அது காலை எழும்போது மனசில் சுமை. அது இன்னும் வரலையா என்ற கேள்வி. மக்களுக்கு தெரியாது, ஆனால் தேவனுக்கு தெரியும். தேவன் மௌனமாக இருக்கிறார் போல தோன்றலாம். சில நாட்களில் நீ இப்படி நினைத்திருக்கலாம், தேவன் என்னை மறந்துட்டாரா? என் ஜெபத்துக்கு பதில் இல்லையா? நான் மட்டும்தான் இப்படியா? ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தேவன் மௌனமாக இருப்பது அவர் வேலை செய்யவில்லை என்பதல்ல. மண்ணுக்குள் விதை மௌனமாக இருக்கும், ஆனால் உள்ளே வாழ்க்கை நடக்கிறது. அதே போல உன் வாழ்க்கையிலும். வேதாகமத்தில் காத்திருந்தவர்கள் யோசேப்பு. கனவு இருந்தது, ஆனால் சிறை இருந்தது. வாக்குத்தத்தம் இருந்தது, ஆனால் கால தாமதம் இருந்தது. ஆனால் ஒரு நாளில், ஒரே நாளில் அவன் வாழ்க்கை மாறியது. சிறையிலிருந்து அரண்மனைக்கு. தாவீது அபிஷேகம் நடந்தது. ராஜாவாகவில்லை, ஆண்டுகள் காத்திருந்தான். ஆனால் தேவன் ஒரு நாளில் அவனை உயர்த்தினார். காத்திருப்பில் தேவன் உன்னை தயார் செய்கிறார். நீ நினைக்கிறாய் காத்திருப்பு தண்டனை, ஆனால் தேவன் சொல்கிறார், காத்திருப்பு பிரிப்பரேஷன். நீ தாங்க முடியாத ஆசீர்வாதம் தேவன் தரமாட்டார். அதனால் உன்னை உள்ளே பலமாக்குகிறார் என்று தேவன் சொல்கிற வார்த்தை உன்னை பார்த்து தெளிவாக சொல்கிறார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இது ஆசை வார்த்தை அல்ல, இது வாக்குத்தத்தம். காத்திருப்பு முடிவடையப் போகிறது. சகோதரனே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. எல்லா காத்திருப்புக்கும் ஒரு முடிவு உண்டு. எல்லா இரவுக்கும் ஒரு காலை உண்டு. தேவன் தாமதிக்கிறார் போல தோன்றலாம், ஆனால் அவர் ஒருபோதும் மறுப்பதில்லை. நிம்மதி பிறக்கும் முன் ஒரு போராட்டம். பல நேரம் அற்புதம் நடக்கப் போகும் முன் போராட்டம் அதிகரிக்கும். ஏனென்றால் சாத்தான் அறிந்திருக்கிறான் உன் பிரேக் த்ரூ அருகில் என்று. ஆனால் பயப்படாதே, நீ இந்த இடம் வரை வந்ததற்கு காரணமே தேவன்தான். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றம், குழப்பம் தெளிவு, அழுகை சிரிப்பு, பயம் நிம்மதி, காத்திருப்பு பதில். இதுதான் தேவன் செய்ய போகும் அற்புதம். இன்று நீ சொல்ல வேண்டிய விசுவாச வார்த்தை, நான் இன்னும் காணவில்லை, ஆனால் நம்புகிறேன். என் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. என் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதம் நடக்கும்.
உன் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. இது மனதை தேற்றும் வார்த்தை மட்டும் அல்ல. இது மாற்றத்தின் அறிவிப்பு. அற்புதம் எப்போது நடக்கும்? பலர் கேட்கிறார்கள், என் சூழ்நிலை மாறும் நாளை எப்படி தெரியும்? வேதாகமத்தில் தேவன் அற்புதம் செய்யும் முன் ஒரு அடையாளம் இருக்கும். உள்ளுக்குள் ஒரு அமைதி பிறக்கும். பயம் மெதுவாக குறையும். என்னவோ நடக்கப் போகுது என்ற நம்பிக்கை வரும். இதுவே தேவனின் சிக்னல். தேவன் திடீரென செய்கிறார். வேதாகமம் முழுவதும் ஒரே வார்த்தை மீண்டும் மீண்டும் வருகிறது. ஒரே நொடியில் யோசேப்பு, ஒரே நாளில் சிறையிலிருந்து அரண்மனைக்கு. அதே தேவன் இன்று உன் தேவனாக இருக்கிறார். நீ காத்திருந்தது வீணில்லை சகோதரனே. நீ அழுத ஒவ்வொரு கண்ணீரும் தேவனிடம் வீணாகவில்லை. இரவில் செய்த ஜெபம், யாருக்கும் தெரியாமல் விட்ட கண்ணீர், அமைதியான பொறுமை, இவை எல்லாம் தேவனின் கணக்கில் உள்ளது. நிம்மதி எப்படி பிறக்கிறது? நிம்மதி என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல. பிரச்சனை இருந்தாலும் தேவன் உன்னோடு இருக்கிறார் என்ற நிச்சயம்தான் நிம்மதி. இன்று தேவன் உனக்கு அதை கொடுக்கிறார். மாற்றத்தின் மூன்று தெளிவான அடையாளங்கள். ஒன்று, மனசில் ஓர் அமைதி. சூழ்நிலை இன்னும் மாறல, ஆனால் உள்ளுக்குள் கலக்கம் இல்லை. இது தேவனின் வேலை. இரண்டு, தவறான கதவுகள் மூடப்படும். தேவன் எல்லா கதவையும் திறப்பதில்லை. சில கதவுகளை கருணையால் மூடுவார். ஏனென்றால் அது உனக்கு தீங்காக இருக்கும். மூன்று, சரியான நேரத்தில் சரியான மனிதர்கள். உன் வாழ்க்கையில் தேவையான மனிதர்கள் திடீரென வருவார்கள். இது கோயின்சிடென்ஸ் இல்லை, டிவைன் அப்பாயின்ட்மெண்ட். தேவன் உன்னை மறக்கவில்லை சகோதரனே. நீ நினைக்கிறாய், எல்லாருக்கும் நல்லது நடக்குது, நான் மட்டும் பின்தங்கிட்டேன். ஆனால் உண்மை என்ன? தேவன் உன்னை கடைசியாக வைத்தது சிறந்ததைக் கொடுக்க. வேதாகம வாக்குத்தத்தம்: காத்திருப்போருக்கு கர்த்தர் நன்மை செய்கிறாரு. காத்திருப்பு தண்டனை அல்ல, காத்திருப்பு ரிவோர்ட். என்று தேவன் சொல்கிற வார்த்தை, நீ அழுத நாட்கள் நீ நினைவு கூட இல்லாத அளவுக்கு நான் உன்னை மகிழ்விப்பேன். நீ இன்று செய்ய வேண்டியது, நம்பிக்கையை விடாதே, நன்றியை விடாதே, பொறுமையை விடாதே. ஏனென்றால் உன் பிரேக் த்ரூ அருகில். விசுவாச அறிவிப்பு. இன்று நான் அறிவிக்கிறேன், என் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. என் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதம் நடக்கும். நிம்மதி பிறக்கிறது, பயம் விலகுகிறது. தேவன் செய்கிறார். இப்போது இந்த ஜெபத்தை மனமார அமைதியாக இயேசுவோடு சேர்ந்து செய்வோம். ஜெபத்திற்கு முன் நீ எங்கு இருந்தாலும் கண்களை மூடு.
உன் இதயத்தில் இருந்த பாரம், பயம், கலக்கம் எல்லாவற்றையும் இயேசுவின் காலடியில் வை. இனி நீ தனியாக இல்லை. சக்தி வாய்ந்த ஆசீர்வாத ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, இந்த நேரத்தில் இந்த சகோதரன் சகோதரியை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். நீ அவர்களின் நீண்ட காத்திருப்பையும் அழுகையையும் அமைதியான போராட்டத்தையும் அறிந்தவர். கர்த்தாவே, இன்று நீ சொன்ன வாக்குத்தத்தம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இந்த வார்த்தை இந்த வாழ்க்கையில் உயிருடன் செயல்பட்டும். காத்திருப்பு முடிவடையும் ஜெபம். இயேசுவின் நாமத்தில் இந்த வாழ்க்கையை கட்டி வைத்திருந்த நீண்ட காத்திருப்பு இப்போதே முடிவடையட்டும். தாமதத்தின் ஆவி விலகட்டும். மனச்சோர்வு உடையட்டும். எப்போது என்ற கேள்வி அமைதியாகட்டும். கர்த்தாவே, உமது நேரம் இப்போது ஆரம்பிக்கட்டும். அற்புதம் பிறக்கும் ஜெபம். கர்த்தாவே, மனிதனால் முடியாததை நீர் செய்யும் தேவன். மூடிய கதவுகள் திறக்கட்டும். தடைப்பட்ட காரியங்கள் நகரட்டும். நின்று போன வாழ்க்கை முன்னே செல்லட்டும். இது சின்ன மாற்றம் அல்ல, பெரிய திருப்பம். நிம்மதி பிறக்கும் ஜெபம். கர்த்தாவே, இந்த வாழ்க்கையில் நிம்மதி திரும்பட்டும். இரவில் நிம்மதியான தூக்கம், காலையில் பயமில்லா மனசு, நாளை பற்றிய நம்பிக்கை. இயேசுவின் சமாதானம் இந்த இதயத்தை முழுவதும் நிரப்பட்டும். பயம் கலக்கம் விலக இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். பயம் விலகட்டும், கவலை விலகட்டும், குழப்பம் விலகட்டும். தேவனுடைய சமாதானம் இப்போது ஆளட்டும். உடைந்த மனம் சுகமாக. கர்த்தாவே, இந்த காத்திருப்பில் உடைந்த மனத்தை நீர் சுகமாக்குங்கள். தன்னம்பிக்கை திரும்பட்டும். நம்பிக்கை புதுப்பிக்கப்படட்டும். சிரிப்பு மீண்டும் பிறக்கட்டும். தீர்க்கதரிசன அறிவிப்பு. இயேசுவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன். காத்திருப்பு முடிந்தது. நிம்மதி பிறந்தது. அற்புதம் ஆரம்பித்தது. என் வாழ்க்கை இனி பழையது இல்லை. நன்றி ஜெபம். கர்த்தாவே, இன்னும் எல்லாம் கண்ணுக்கு தெரியாதிருந்தாலும் நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் நீர் உண்மையுள்ளவர். நீர் வாக்குத்தத்தத்தை மீறாதவர். முடிவு ஆசீர்வாதம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உன்னை காத்துக்கொள்வாராக. கர்த்தர் உன்மேல் அவருடைய முகத்தை ஒளிரச் செய்வாராக. கர்த்தர் உனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் அளிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.